உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
Aadhan Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் எங்களது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த பதிவில் இப்பொழுது வைகாசி மாதத்தின் சிறப்புகள் என்ன, வைகாசி மாதத்துக்குண்டான பலன்கள் என்ன, கிரக நிலைகள் எவ்வாறு இருக்கிறது, இதனால் நாம் என்ன பலன் பயன் பெறப்போகிறோம் என்பதை மிகவும் விவரமாக அலசி ஆராய உள்ளோம். இந்த வைகாசி மாதத்துக்கு ஒரு சிறப்பான செய்தி முதலில் என்னவென்றால், 28 மே அக்னி நட்சத்திரம் முடிகிறது. அக்னி நட்சத்திரம் முடிகிறது என்பதே நமக்கு ஒரு சிறப்பான செய்தி. 22ஆம் தேதி மே 22 வைகாசி விசாகம். ஆன்மீகத்தின் மேல் நாட்டம் உள்ளவர்களுக்கு, வழிபாட்டின் மேல் ஈடுபாடு உள்ளவர்களுக்கு இந்த வைகாசி விசாகம் ஒரு நல்ல அனுகூலமான பிரார்த்தனைகளுக்கு பதிலளிக்கக்கூடியதாக இருக்கும். வைகாசி விசாகம் என்பது முருகனின் அவதார நட்சத்திரமாக குறிப்பிடப்படுகிறது. திருச்செந்தூரில் வைகாசி விசாகம் 10 நாட்கள் கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. வைகாசி விசாகம் பெருவிழாவாக கொண்டாடப்படாத முருகன் கோயில்களே இல்லை என்று நாம் சொல்ல முடியும். முருகன் தமிழ் வடிவானவன், தமிழ் வேறு முருகன் வேறு அல்ல. முருகப்பெருமானின் 12 கரங்களும் தமிழ் மொழியின் 12 உயிர் எழுத்துக்கள். அவனது 6 முகங்களும் 12 கண்களும் தமிழ் மொழியின் 18 மெய்யெழுத்துக்கள். ஆயுத எழுத்து முருகன் கையில் இருக்கக்கூடிய கூர்மையான வேல். தமிழ் எழுத்து வல்லினம், மெல்லினம், இடையினம் என்று 3 இனமாக பிரிக்கப்பட்டுள்ளதல்லவா? இம்மூன்று எழுத்துக்களில் ஒவ்வொரு இனத்திற்கும் ஓர் எழுத்து எடுத்தார்கள். வல்லினத்தில் கா, மெல்லினத்தில் மூ, இடையினத்தில் ரு என்று எடுத்து முருகா என்று அழைத்தார்கள். எனவே இந்த வைகாசி விசாகம் என்பது முருக பக்தர்களுக்கு ஒரு மிகப்பெரிய கோலாகலமாக இருக்கும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. வைகாசி மாதத்தில் கடகராசியின் நிலை எவ்வாறு இருக்கிறது? கடகராசிக்காரர்கள் பொதுவாகவே அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 8ஆம் இடத்தில் சாட்டான் என்ற கிரகம் இருப்பதாக கொஞ்சம் ஒரு பதட்டத்தில் இருக்கிறார்கள். இவர்களுக்கு ஏற்கனவே இந்த குருவின் சஞ்சாரம் என்பது ஒரு நல்ல செய்தியாக இருக்கிறது. இதன் காரணம், கடகராசிக்கு அதிபதி சந்திரன் எந்த வீட்டில் உச்சமடைகிறார்? ரிஷபத்தில் குருவின் சஞ்சாரம் இவர்களுக்கு ஒரு பிரமாதமான திருப்பு முனையாக அமைந்திருக்கிறது.
இந்த வைகாசி மாதத்தின் தொடக்கத்தில் பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய், அதாவது 10ஆம் அதிபதி 9ஆம் வீட்டில் சஞ்சாரம் செய்தாலே அது தர்மகர்மாதிபதி யோகம் என்பதுதான் ஜோதிட விளக்கம். மே மாதம் 31ஆம் தேதி இந்த செவ்வாய் என்ற கிரகம் 10ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய சொந்த வீட்டில் ஆட்சி. வைகாசி மாதத்தின் தொடக்கத்தில் 10ஆம் வீட்டில் இவர்களுக்கு லாபஸ்தானாதிபதி, சுகஸ்தானாதிபதி, வெற்றி ஸ்தானாதிபதி புதன், சுக்கிரன் இந்த கிரகங்களின் கூட்டணி என்பது இவர்களது தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இவர்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக அமைந்திருக்கிறது. இதன் காரணம் தொழில் மற்றும் உத்தியோகத்தில் வெற்றி, மேலும் மேன்மை பெறக்கூடிய காலகட்டம். இதில் லாபஸ்தானத்தில் சூரியன் என்பது தனஸ்தானாதிபதி லாபஸ்தானத்தில் சஞ்சாரம். எனவே தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இவர்கள் நிகரற்ற லாபம் என்பதனை பெற முடியும். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களும் இவர்களுக்கு மேலும் அனுகூலமாக அமையும். லாபஸ்தானத்தில் சூரியன் மற்றும் குருவின் கூட்டணி சிவராஜ யோகமாக, இதே கூட்டணியில் புதன் மற்றும் சுக்கிரன், அதாவது 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய புதன் சுக்கிரன் இந்த இரண்டு கிரகங்களும் லாபஸ்தானத்தில், அதாவது 4 கிரகங்களின் கூட்டணி தனஸ்தானாதிபதி, வெற்றி ஸ்தானாதிபதி, சுகஸ்தானாதிபதி, லாபஸ்தானாதிபதி, பாக்யஸ்தானாதிபதி சொந்த வீட்டில், அதாவது சுக்கிரனின் சொந்த வீட்டில் லாபஸ்தானத்தில் சுக்கிரன் ஆட்சி, நிகரற்ற லாபம் பெறக்கூடிய அமைப்பு. மேலும் இவர்களுக்கு தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஜீவனஸ்தானத்தில் செவ்வாயின் ஆட்சி. இதனால் இவர்களுக்கு குறிப்பாக செவ்வாய் சம்பந்தப்பட்ட தொழில் இருப்பவர்களுக்கு ஒரு நல்ல டேர்னிங் பாயிண்ட் என்பது ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. வெளிநாட்டு தொடர்பு, அதன் மூலம் ஆதாயம், புதிய வாடிக்கையாளர்கள், நிறைய புதிய ஆர்டர்கள் பெறக்கூடிய காலகட்டம். மீடியா, சோசியல் மீடியா, இயல், இசை, நாடகம், கலைத்துறை, காவியம் போன்ற விஷயங்களில் இருப்பவர்கள், எழுத்தாற்றல் மூலம் வெற்றி கொடி நாட்டுபவர்களுக்கு ஒரு பிரமாதமான காலகட்டமாக இந்த வைகாசி மாதம் இருக்கிறது. 3ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய வெற்றி ஸ்தானத்துக்கு குருவின் பார்வை. இதனால் இவர்களது பயணங்களில் இவர்கள் அபிவிருத்தி பெற முடியும். இவர்களது தொடர்புகளால் இவர்கள் மேலும் மேன்மை பெறக்கூடிய காலகட்டமாக அமைகிறது. 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய புத்திரஸ்தானம், பூர்வீகஸ்தானம், மந்திரஸ்தானத்துக்கு குருவின் பார்வை. குழந்தைகளின் கல்வி போன்ற விஷயங்களில் நல்ல மேன்மை பெற முடியும்.
குழந்தைகளுக்கு உண்டான வேலை வாய்ப்பு, சுபகாரியங்களுக்கு புதிய வாய்ப்புகள், புதிய சந்தர்ப்பங்கள் என்பது ஏற்படும். ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய களத்திரஸ்தானத்துக்கு குருவின் பார்வை என்பது கணவன் மனைவி ஒற்றுமையில் ஒரு நல்ல முன்னேற்றம் என்பது ஏற்படும். வியாபாரத்தில் கூட்டாளிகள், பங்குதாரர்களிடையே ஒரு நல்ல பரஸ்பரம் என்பது இவர்களுக்கு ஏற்படும். மேலும் கடகராசியை பொறுத்தவரை நாம் நுணுக்கமாக ஒரு சில விஷயங்களை கவனிக்க வேண்டும். கடகத்துக்கு இரண்டாம் இடத்திற்கு அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய சனியின் பார்வை வந்து விழுந்தாலும், இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனஸ்தானாதிபதி 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் சுபபலம். இதனால் இவர்களது பித்துர்வர்க்கம் என்று சொல்லக்கூடிய தந்தை இவர்களை அனுசரித்தும் இவர்களுக்கு ஒரு நல்ல செய்தி அவரவர் வயதை பொறுத்து நடக்கும். கடகத்துக்கு ஐந்தாம் இடத்துக்கு சனி என்ற கிரகத்தின் 10ஆம் பார்வை வந்து விழுகிறது. இதே இடத்தை குரு என்ற கிரகம் ஏழாம் பார்வையாக பார்க்க இருப்பதனால் இந்த ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய புத்திரர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இவர்களுக்கு அனுகூலமாக அமைகிறது. ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் ராகு என்ற ஒரு கிரகம் அமர்ந்திருக்கிறது. அஷ்டமத்தில் சனி என்ற ஒரு கிரகம் அமர்ந்திருக்கிறது. இதை தவிர அனைத்து கிரகங்களும் கடகராசிக்கு மிகவும் அனுகூலமாக அமைந்திருக்கிறது. இந்த வைகாசி மாதத்தில் இவர்கள் ஒரு நல்ல செய்திகள் நிறைய பெறக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய சனி என்ற கிரகத்துக்கு இவர்கள் சனிக்கிழமைகளில் மகாவிஷ்ணு வழிபாடு செய்வது, மேலும் நரசிம்மர் வழிபாடு தொடர்ச்சியாக செய்வது இவர்களுக்கு ஒரு நல்ல அனுகூலத்தை கொடுக்கும். பாக்யஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்தில் ராகு என்ற கிரகம் அமர்ந்திருப்பதனால் இவர்கள் வியாழக்கிழமைகளில் ராகவேந்திரர் வழிபாடு செய்வது, வியாழக்கிழமைகளில் ஜீவ சமாதி வழிபாடு செய்வது இவர்களுக்கு இந்த ராகு என்ற கிரகத்தின் எதிர்மறையான தாக்கத்தை குறைக்கும். லாபஸ்தானத்தில் குரு பகவான் இருப்பதனால் குரு வழிபாடு இவர்களுக்கு மேலும் மேலும் மேன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். நண்பர்களே, இந்த பதிவை நீங்கள் உங்களது கடகராசி நண்பர்களுக்கும் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்வதனால் இந்த வைகாசி மாதத்தின் ப்ளஸ் என்ன, மைனஸ் என்ன, அவர்கள் எங்கே கவனமாக இருக்க வேண்டும் போன்ற அனைத்து விஷயங்களிலும் அவர்கள் தெளிவு பெறக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இப்பொழுது ஜோதிட ரீதியாக இந்த கிரக நிலைகள் எவ்வாறு இருக்கிறது? வைகாசி மாதம் என்பது ரிஷப மாதம் என்றும் சொல்லலாம். 14/5/2024 முதல் 14/6/2024 வரை ரிஷபராசியில் சூரியன் சஞ்சாரம் செய்கிறது. குறிப்பாக சூரியன் சொந்த நட்சத்திரமான கிருத்திகை நட்சத்திரத்தில் 25/5/2024 வரை சஞ்சாரம் செய்கிறது. இந்த கிருத்திகை நட்சத்திரத்துக்கு அதிபதி சூரியன், இந்த நட்சத்திரத்துக்கு பிரதிதேவதை முருகன். எனவே இந்த நட்சத்திரத்தில் சூரியன் தனது முழு பலத்தையும் வெளிப்படுத்தும். 25 மே மாதம் 20ஆம் தேதி ரிஷபத்தில் சுக்கிரன் சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். 24 மே ரிஷபத்தில் புதன் சஞ்சாரம் செய்கிறார். இதில் நுணுக்கம் என்னவென்றால், ரிஷபத்தில் சுக்கிரன் சொந்த வீட்டில் ஆட்சியாக இருக்கிறது. இங்கே புதனும் வந்து இருக்கும் பொழுது அது புத சுக்கிர சுகவாசி யோகமாக அமைகிறது. புதன் சுக்கிரன் கூட்டணி என்பது ஒரு பிரமாதமான கூட்டணி. முக்கூட்டு கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சூரியன், புதன், சுக்கிரன் இந்த கிரகங்கள் ஒரு கூட்டமாகத்தான் பொதுவாகவே கோச்சாரத்தில் நகர்ந்து கொண்டிருக்கும். ஆனால் சுக்கிரன் ஆட்சியாக இருக்கும் பொழுது இதன் பிரதிபலிப்பு மிகவும் அனுகூலமாக இருக்கும். இந்த சுக்கிரன் புதன் கூட்டணி என்பது கோச்சாரத்தில் 3 இடங்களில் நமக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். மீனத்தில் சுக்கிரன் உச்சமாகும் பொழுது, கன்னியில் புதன் உச்சமாகும் பொழுது, மிதுனத்தில் புதன் ஆட்சியாகும் பொழுது, ரிஷபத்தில் சுக்கிரன் ஆட்சியாகும் பொழுது, துலாத்தில் சுக்கிரன் ஆட்சியாகும் பொழுது. இதில் நுணுக்கம் என்னவென்றால், மீனத்தில் சுக்கிரன் உச்சமடையும் பொழுது அங்கே புதன் வலுவிழக்கிறது. இதன் காரணம் புதன் அங்கு நீசமடைகிறது. அப்பொழுது புதனுக்கும் சுக்கிரன் தான் வலு அதிகம் கொடுக்க வேண்டியிருக்கிறது. கன்னியில் புதன் ஆட்சி உச்சமாகும் பொழுது அங்கே சுக்கிரன் நீசமடைகிறது. அங்கே சுக்கிரனுக்கு புதன் தான் வலு கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருக்கிறது. ரிஷபத்தில் சுக்கிரன் ஆட்சியாகும் பொழுது புதன் அதிநட்பு என்ற வரிசையில் வருகிறது. இதே புதன் மிதுனத்தில் ஆட்சியாகும் பொழுது சுக்கிரன் அதிநட்பு என்ற வரிசையில் வருகிறது. துலாத்தில் சுக்கிரன் ஆட்சியாகும் பொழுது புதன் நட்பு என்று வருகிறது. எனவே இந்த சுக்கிரன் ஆட்சி புதன் நட்பு என்ற சுக்கிர புதன் கூட்டணி என்பது இந்த சுக்கிர புத அணி லக்ன ராசிகளுக்கு நிகரற்ற ராஜயோகத்தை கொடுக்கும். சுக்கிரன் என்ற கிரகம் மகாலட்சுமியை குறிப்பதாகவும், புதன் என்ற கிரகம் மகாவிஷ்ணுவை குறிப்பதாகவும், கிரகங்களின் வரிசையில் இந்த இரண்டு கிரகங்களுமே கணவன் மனைவியாக வருகிறார்கள். காலபுருஷனுக்கு 2ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ரிஷபத்தில் சுக்கிரன் ஆட்சி என்பது வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய ராஜயோகம். மேலும் 31 மே 31 மே மீனத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் மீனத்தில் தனது பயணத்தை முடித்து கொண்டு மேஷத்துக்கு சஞ்சாரம் செய்கிறது. மீனத்தில் இது நாள் வரை ராகுவுடன் செவ்வாய் சேர்ந்திருந்தது. போககாரகன் ராகு, வீரியகாரகன் செவ்வாய், இந்த இரண்டு கிரகங்களின் சேர்க்கை நிறைய விஷயங்களில் ஒரு திருப்தி இல்லாத சூழ்நிலையை கொடுத்து கொண்டிருந்தது. மேஷத்தில் செவ்வாய் சஞ்சாரம் என்பது நாம் மிகவும் வரவேற்கத்தக்க ஒரு கிரக அமைப்பாகும். ஜூன் மாதம் 13ஆம் தேதி மிதுனத்தில் சுக்கிரன் சஞ்சாரம். ஜூன் மாதம் 9ஆம் தேதி மிதுனத்தில் புதன் சஞ்சாரம். ஜூன் மாதம் 9ஆம் தேதி மிதுனத்தில் புதன் சஞ்சாரம். ஜூன் மாதம் 13ஆம் தேதி, அதாவது இந்த வைகாசி மாதத்தின் கடைசியில் மிதுனத்தில் சுக்கிரன் சஞ்சாரம். எனவே இந்த சுக்கிர புதன் கூட்டணி என்பது முதலில் ரிஷபத்திலும் பிறகு மிதுனத்திலும் இருக்கிறது. இந்த கூட்டணியினால் நிறைய அற்புதமான பலன்கள் நிறைய ராசிகள் பெறப்போகிறார்கள். இந்த புதன் சுக்கிரன் சேர்க்கை என்பது இளமை மாறாத ஒரு தோற்றத்தை கொடுக்கும், மிகவும் சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய ஒரு ஆற்றலை கொடுக்கும். உல்லாசம், வசீகரம், லக்ஸுரி, ஆடம்பரம் போன்ற விஷயங்களையும் வசதி வாய்ப்புகளையும் அள்ளி கொடுக்கும். நிறைய பேர் நகைகள் வாங்குவது, தங்கம் வாங்குவது, வைரம் வாங்குவது போன்ற முதலீடு செய்வார்கள். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் என்பது தேடி வரும். பேச்சாற்றலால் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு உண்டு, சாதுரியத்தால் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு உண்டு. இந்த புதன் என்ற கிரகம் புத்திசாலித்தனத்தை குறிக்கிறது. சுக்கிரன் என்பது நான் ஏற்கனவே சொன்னது போல் மகாலட்சுமியை குறிப்பது. ஒரு வீட்டில் பெண் குழந்தை பிறக்கும் பொழுது எங்கள் வீட்டில் ஒரு மகாலட்சுமி வந்து விட்டாள் என்றுதான் பொதுவாக சொல்லப்படுவதுண்டு. இந்த கூட்டணியினால் நிறைய நபர்களுக்கு நல்ல அற்புதமான பொருட்செல்வமும் வசதி வாய்ப்புகளும் ஏற்படக்கூடிய அமைப்பு உண்டு. புத்திசாலித்தனத்தால் இவர்கள் மின்னக்கூடிய அமைப்பு உண்டு. வைகாசி மாதத்தில் என்னென்ன விஷயம் என்றால், பொதுவாக இந்த வைகாசி மாதத்தில் செவ்வாய் என்ற கிரகம் ஆட்சியாகிறது, சுக்கிரன் என்ற கிரகம் ஆட்சியாகிறது, புதன் என்ற கிரகம் நட்பு என்ற வரிசையில் வந்து அமர்கிறது. இவ்வளவு சிறப்புகள் நிறைந்த இந்த வைகாசி மாதம் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன தாக்கத்தை ஏற்படுத்தப் போகிறது என்ற பலன்களை இப்பொழுது விவரமாக காண இருக்கிறோம்.